இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போவது ஒரு சிறிய அழகான பேயை பற்றிய ஒரு இனிய கதையே. அவன் இருந்த கிராமம் மிக அமைதியானது. மாலை நேரத்தில் பறவைகள் கூவவும் வீடுகளின் ஜன்னல்கள் மெல்ல ஒளிரவும் இருக்கும் அந்த அழகான இடத்தில் இந்த குட்டி பேய் தன் சின்ன சின்ன தந்திரங்களோடு வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் கிராமத்தில் ஒரு பெரிய கொண்டாட்டம் நடந்தது. அனைத்து வீடுகளிலும் இனிப்பு வாசம் பரவியது. கேக், லட்டு, ஜிலேபி. குழந்தைகள் சிரித்து கொண்டு விளையாடும் இடத்தில் அந்த இனிய வாசம் மேலும் அதிகரித்தது. அதை தூரத்திலிருந்து நெருங்கி பார்த்த குட்டிப்பேய் ஒரு பொன்னிற கேக்கை கண்டு சின்ன ஆச்சரியத்துடன் அங்கேயே நின்றான். யாரும் கவனிக்காமல் அந்த கேக்கை எடுத்துக்கொண்டு காற்றைப் போலவே விரைவாக ஓடிவிட்டான். அவன் அந்த கேக்கை ஒரு பெரிய கல்லின் பின்னால் வைத்து அமைதியாக உட்கார்ந்தான். இப்போது முழு கேக்கும் எனது என்ற சின்ன எண்ணம் அவனை மகிழ்ச்சி அடையச் செய்தது. ஆனால் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்தது. கேக் அவன் முன் இருந்தாலும் அவன் முகத்தில் உண்மையான மகிழ்ச்சி இல்லை. கேக்கை பார்ப்பதற்குள் அங்கு விளையாடிக் கொண்டிருந்த குழந்தைகளின் சிரிப்பு அவன் மனதில் ஒலிக்கத் தொடங்கியது. அவர்கள் ஒன்றாக விளையாடும் அந்த சிரிப்பின் இனிமை அப்படியே கேக்கை விட இனிமையானது. அவ்வளவு நேரத்தில் குட்டிப்பேய் ஒரு விஷயத்தை மனதில் உணர்ந்தான். ஒருவனாக சாப்பிடும் கேக்கில் மகிழ்ச்சி இல்லை. ஆனால் பலருடன் பகிர்ந்து சாப்பிடும் உணர்ச்சியில் ஒரு வெப்பம், ஒரு சந்தோஷம் இருக்கிறது. அந்த சின்ன உண்மையை உணர்ந்த அவன் கேக்கை அழகாக எடுத்துக்கொண்டு மீண்டும் கிராமத்திற்கு திரும்பினான். அவன் அந்த கேக்கை குழந்தைகள் மகிழ்ச்சியாக விளையாடும் இடத்தில் மெதுவாக வைக்கிறான். குழந்தைகள் ஆச்சரியப்பட்டு மகிழ்ச்சியுடன் கேக்கை சுற்றி கூட அதை சின்ன சின்ன துண்டுகளாக பகிர்ந்து சாப்பிட்டனர். அவனும் மிக தொலைவிலிருந்து அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்தான். குழந்தைகளின் சிரிப்பு, பகிர்ந்து சாப்பிடும் அந்த இனிய நிமிடங்கள், அவை குட்டிப்பேயின் மனத்தை மகிழ்ச்சியால் நிரப்பின. அந்த நாளிலிருந்து குட்டிப்பேய் ஒரு விஷயத்தை நன்றாக கற்றுக்கொண்டான். உண்மையான மகிழ்ச்சி பிறருடன் பகிர்ந்து கொள்ளும் பாசத்தில்தான் இருக்கிறது.